நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மித்ரா ஆதியோட கல்யாணத்தை வந்து நிறுத்த போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். யாருன்னு பார்த்தா சாமி வந்து முன்னாடியே உண்மையை வந்து சொல்லிட்டாரு. இவங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்தில் வந்து ஒரு சிக்கல் இருக்குது, கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நிறுத்துறதுக்கு யார் களத்தில் இறங்கியிருக்காங்கன்னு பார்த்தா நம்ம மார்க் சீதா ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேர் தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக அதிரடியாக களத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஆதி மித்ரா வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்து வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா சல்லியா கல்யாண சாப்பாடு எல்லா ஏற்பாடுக்குமே சாப்பாடு ரெடி பண்ணது யாருன்னு பார்த்தா நம்ம லட்சுமி, அதுக்கடுத்து பாட்டி, அவங்க தான் வந்து அந்த பொறுப்பை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு தாங்க சொன்னோம். இங்கே பார்த்தா நம்ம ஆதி அதுக்கடுத்து மித்ரா ரெண்டு பேருக்குமே வந்து இது எடுக்காங்க, ஆரத்தி எல்லாம் எடுக்காங்க. யார் எடுக்காங்கன்னு பார்த்தா நம்ம மித்ராவோட அண்ணன் ஒய்ஃப் வந்து அந்த இடத்துல ஆரத்தி எடுத்து ரெண்டு பேர்த்தையுமே உள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா மித்ராவோட அண்ணன் இருக்கார்ல, அவருக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்கார், ரொம்ப புகழ்பெற்ற சாமியார். அவரை கூட்டு வந்து இந்த கல்யாணத்தில் ஆசீர்வாதம் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்து அந்த சாமியாரை வந்து கூட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, சாமியார்கிட்ட வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் வந்து அறிமுகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கூட்டு வராங்க. சாமி, இதான் வந்து என்னோடய தங்கச்சி மித்ரா, இது வந்து என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாமியார் வந்து கொஞ்ச நேரம் ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆசீர்வாதம் பண்ணிடுறாரு. ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ஒரு உண்மை வந்து அந்த இடத்துல உடைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ வந்து இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நினைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், இந்த கல்யாணத்தில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது, எனக்கு என்னமோ வந்து இது சரிப்பட்டு வரலை அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த சாமியார் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மித்ராவோட அண்ணன் வந்து கேட்குறாங்க, என்ன சாமி இப்படியெல்லாம் சொன்னால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் நான் சொல்கிறேன்னு நினைக்க சொல்கிறேன்னு நினச்சிட்டு தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, என் மனசில் படுறது தான் நான் சொல்கிறேன், என்னால் வந்து பொய் சொல்ல முடியாது, அதனால தான் உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து நான் சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பார்த்துக்கிட்டோம்னா மித்ராவோட அண்ணனுக்கு வந்து மனசே சரியில்லை. என்னடா இப்படி ஆகி போச்சே, கடைசியில் வந்து கல்யாணம் நடக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டாரு சாமியார், என்னடா பண்ணுறது, ரொம்ப நாள் கழித்து நம்ம தங்கச்சி வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா, அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேர் லவ் வேறு பண்ணியிருக்காங்க, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்மளோட பாரதி வந்து வராங்க. என்ன சார் மனசே சரியில்லாமல் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரியே தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் பாரதி, சாமியார் வந்து இந்த கல்யாணத்தில் பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, என்னடா இது இப்படி ஆகி போச்சே, எனக்கு கல்யாணம் ஏற்பாடெல்லாம் சொல்லி நான் ஆளெல்லாம் வர சொல்லிட்டேன், எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மித்ராவோட அண்ணன் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த கல்யாணத்தை நான் முன்னாடி நின்று நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பெரிய தியாகி மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி பாரதி, நான் வந்து கல்யாண பொறுப்பை உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீங்களே நடத்தி வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே அந்த அங்கிட்டிருந்து நம்ம லட்சுமி பாட்டி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏய் பாரதி, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா, லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, ஆதியோட கல்யாணத்தை நீயே நடத்தி வைக்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, தன்னோட புருஷனோட கல்யாணத்தை பொண்டாட்டியே நடத்தி வைப்பாளா, கூறுகட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பண்ணுறது பாட்டி, அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏண்டி நீ எவ்வளோ நாள் எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணியிருப்ப, அதை பார்க்கும்போது எங்களுக்கு கஷ்டம் இருக்காதா, இதெல்லாம் நல்லதாவா நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ அடிபட்டேன், திருப்பி திருப்பி வந்து என்னால் வந்து அவரை ஏற்றுக்கிட்டு கடைசியில் அவர் என்னை பிரிஞ்சு போய் அவர் என்னை பிரிஞ்சு போகணும்னு நினச்சி தான் போயிருக்காரு. திருப்பி வந்து அவராக சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லி தான் நான் வந்து இந்த ஏற்பாடெலாம் பண்ணேன். இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம், நான் வந்து ஆதிக்கும் மித்ராக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. என்னடி இவ கூறுகட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி வந்து சொல்கிறாங்க. விடுங்கப்பா விடுங்கத்த, என்ன பண்ணுறது, நம்மளும் அவளை சொல்லி பார்த்துட்டோம், அவள் கேட்குற மாதிரி இல்லை, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக அந்த இடத்துல இருந்துடுறாங்க. சரிடி, இந்த சமையலுக்கு ஒருத்தனை வர சொல்லணே, ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தியே, அவன் எங்கே வர்றானா வரலையா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாத்த சொல்லியிருந்தேன், ரெண்டு பேர் வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க, ஆளை காணோம், மார்க் சீதா இருக்காங்களா அவங்கள தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க, நேரம் ஆயிடுச்சுல வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெளியில் பார்த்தா ஒரு ஆட்டோ வந்து மாசா வந்து இறங்குற மாதிரி காட்டுறாங்க. அதுலேருந்து பார்த்தா நம்ம மார்க்கு சீதா ரெண்டு பேருமே மாசம் இறங்கி வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. கடைசியில் எப்படி முடிக்காங்கன்னு பார்த்தா அவங்க தான் வந்து நம்ம பாரதியையும் ஆதியையும் சேர்த்து வைக்க போகிறாங்க, இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறதே அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்ட்ரெஸ்ட்டாக தாங்க இருக்க போது. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.